Welcome to my channel. இன்றைக்கி நம்ம அன்னை தமிழேன்ற பாடத்துலேருந்து வினாக்களுக்கு விடையளி பார்க்கலாம். Question number 1. சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் யார்? answer, சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் தமிழன்னை ஆவாள். Question number 2. எதை சொல்ல முடியவில்லை என்று இப்பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? answer, தமிழ் சொல்லினால் தமிழன்னையின் புகழை சொல்ல முடியவில்லை என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். Question number 3. இப்பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை எவ்விதம் புகழ்கிறார்? answer, என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்பவளே, உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன். சொல் கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே, அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே என்று ஆசிரியர் அன்னையாகிய தமிழை புகழ்கிறார்.